ஓம் நமச்சிவாய. இந்த பதிவில் நம்ம இப்போ சொல்ல போகிறது, வரக்கூடிய 14/5/2025 அன்று பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பகவானாகப்பட்டவர் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் அந்த மிதுன ராசியில பார்த்தீங்கன்னாக்கா 18/10/2025 வரைக்கும் இருக்காரு. அந்த மிதுன ராசியில் 18/10/2025 வரைக்கும் இருந்து அதன் பிறகு அதிசாரம் பெற்று அவர் கடகத்துக்கு போறார். கடகத்துல அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 11/11/2025 இருந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாக ஆரம்பிக்கிறார். அப்ப வக்ரமாகக்கூடிய குரு பகவான் கடகத்துல 11/11/2025 இருந்து வக்ரமாகி 5/12/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவரு மிதுன ராசிக்கு திருப்பியும் வரார், மீண்டும் வரார், வக்ரத்திலேயே மீண்டும் வராரு மிதுன ராசிக்கு. அப்ப பாருங்க, மிதுன ராசியிலே பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகப்பட்டது 2 முறை இருக்க மாதிரி காட்டுது. அதே நேரத்துல அந்த குரு பகவான் ஆகட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கிட்டத்தட்ட 5/12/2025 வரைக்கும் வக்ரம் ஆகிறாரு. அதன் பிறகுதான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு பகவான் அடுத்த பயிற்சி நடக்கிற வரைக்குமே அங்க மிதுனத்துல தான் இருக்கார். அப்ப மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி காலங்கள்ல உங்களோட ராசியில சந்திர பகவான் இருக்கக்கூடிய மிதுன ராசியில குரு பகவான் பயணிக்கக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படிங்கிறது நாம ஒரு சில பதிவாக வரக்கூடிய ஒவ்வொரு இதுலையும் நம்ம சொல்லலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த குரு பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்மை தீமைகளை கலந்து செய்வார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் இல்ல, ஏனைய ராசிகள், அதாவது 12 ராசி அன்பர்களுக்குமே ஜோதிடத்துல 12 ராசியில் பிறந்த ஜாதகதாரர்களுக்குமே இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது எவ்விதமான பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். ஆக மொத்தம் குரு பயிற்சி ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா கடகத்திலையும் இருப்பாரு, மிதுனத்திலையும் இருக்காரு. இந்த வருடத்துல அது வக்ரம் பெறதும் அதிசாரம் பெறதுமாக நடக்கக்கூடிய காலங்களா இருக்கிறத நான் சொல்லியிருக்கேன். அந்த காலத்துல உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலை என்னன்றதை தெரிஞ்சு அதற்கு தகுந்தாப்புல மிதுனத்துல என்ன ராசி உங்களுக்கு ஜனன காலத்துல இருக்குது, கடகத்துல என்ன ராசி ஜனன காலத்துல இருக்குதோ அதற்கு தகுந்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பலனாகப்பட்டது வந்து மாறுபட வாய்ப்பு இருக்குது. அதனால அடுத்தடுத்த பதிவுல நான் வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மேலும் விவரங்களை சொல்றேன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.